வீடு கட்டுதல் தொடர்பான உங்கள் கேள்விகள் மற்றும் புதுப்பிப்புகள் பற்றிய எங்கள் நிபுணர்களின் ஆலோசனையை பெற கருத்துக்கள் பெட்டியில் கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும். உங்கள் வீட்டில் உள்ள இடத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் ஸ்டோரேஜிற்காக அதிக இடத்தை உருவாக்க முடியும். ஸ்டோரேஜ் ஸ்பேஸுக்கான இடத்தை அதிகரிக்க சில நல்ல வழிகளை பார்ப்போம். முதலில், தேவையற்ற பொருட்களை வீட்டிலிருந்து அகற்றினால்தான் அதிக ஸ்டோரேஜ் ஸ்பேஸை உருவாக்க முடியும். உரிய பர்னிச்சர்களை வாங்குவதன் மூலம் அதிலும் நீங்கள் பல பொருட்களை ஸ்டோர் செய்ய முடியும். சோஃபா கம் பெட் அல்லது காஃபி டேபிளுக்கு கீழ் ஸ்டூல்ஸ் போன்ற மல்டி பர்பஸ் பர்னிச்சர்களை உபயோகப்படுத்தி ஸ்டோரேஜ் ஸ்பேஸை அதிகப்படுத்தலாம். படிக்கட்டுகளுக்கு கீழே உள்ள இடத்தை சரியாக பயன்படுத்துங்கள். தினசரி உபயோகப் பொருட்களை ஸ்டோர் செய்யும் வகையில் கதவுகளுடன் கூடிய அலமாரிகளை உருவாக்கலாம். உங்கள் படுக்கை அறையில் புல் அவுட் செக்ஷன்களை கொண்ட பெட்டிகளை வைத்திருங்கள். இதில் தலையணைகள் மற்றும் விரிப்புகள் போன்றவற்றை பத்திரமாக வைக்க முடியும். பொருட்களை வைக்க போதுமான இடவசதி உள்ள சிறந்த பெட்டை தேர்வு செய்யுங்கள். சமையலறை மேடைக்கு கீழே பொருட்களை ஸ்டோர் செய்வதற்கேற்ப கேபினட் டிராயர்களை உருவாக்கவும். உணவு பாத்திரங்களை வைக்க சாப்பாட்டு மேசையின் கீழ் ஒரு அலமாரியை உருவாக்கவும். இதுவே உங்கள் வீட்டில் ஸ்டோரேஜ் ஸ்பேஸை அதிகப்படுத்துவதற்கான சில வழிகளாகும். இது தொடர்பாக ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள கருத்து பிரிவில் எங்களுக்கு தெரியப்படுத்தவும். வீடு பற்றிய விவரங்களை அல்ட்ராடெக்கில் பாருங்கள்.